விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு சென்று பேசிட்டு வராரு. அவரை பாராட்டி ஜெய்ப்பூர் மகாராஜா ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அவங்க ஊர் வழக்க பிரகாரமா முதலாவதாக ஒரு பெண் நடனம் ஆடுறாங்க. விவேகானந்தர் சொல்றாரு, நான் ஒரு துறவி, எனக்கு முன்னால் ஒரு பெண் நடனம் ஆடுவதா, இதை நான் பார்ப்பதான்னு சொல்லி விவேகானந்தர் அந்த இடத்தை விட்டு போயிடுறாரு. இப்ப அந்த பெண் கபீர் அவர்களுடைய ஒரு பாடலை பாடுறாங்க. துருப்பிடித்த இரும்பை கூட பாரஸ்கல் தங்கமாக மாற்றி விடுமாம். நான் துருப்பிடித்த இரும்புதான், நீ பாரஸ்கல்லாக இருந்தால் என்னை பார்த்து ஏன் பயப்படுகிறாய் என்று கபீர் பாடிய அந்த பாடலை அந்த பெண் பாடி நடனமாடுறாங்க. இதை கேட்டவுடன் விவேகானந்தர் அந்த இடத்திற்கு ஓடி வருகிறார். அந்த பெண்ணை பார்த்து சொன்னாராம், நான் ராமகிருஷ்ணரிடம் காவி பெற்றேன், இந்த சம்பவத்தின் மூலமாக ஞானம் பெற்றேன்னு சொன்னாராம். இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் என்று ஒதுக்காமல் எல்லோரிடமும் யாரால் அன்பு செலுத்த முடிகிறதோ, எல்லோரையும் மனிதர்களாக யாரால் நேசிக்க முடிகிறதோ அவர்களால் மட்டுமே ஞானம் அடைய முடியும் என்று விவேகானந்தர் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்கிறார்.